முனைவர் முபீன் சாதிகா அம்மா அவர்கள் படைப்பு கலையின் நுட்பம், பெண் எழுத்துக்களின் வழி குறித்து பேச இருக்கிறார். இவரை கவிஞர் என்று சொல்வதா, எழுத்தாளர் என்று சொல்வதா, விமர்சகர் என்று சொல்வதா என்ற குழப்பம் எனக்குள். காரணம், அத்தனை சிறப்புமிக்க பன்முகத்தன்மை கொண்டவராக திகழ்கிறார் இவர். ஏனென்றால் இவர் இயற்றிய கவிதைகள், சிறுகதைகள் மற்றும் கட்டுரைகள் ஏராளமானவை. குறிப்பாக பெண்ணியம், சூழலியல் விழிப்புணர்வு ஆகிய இரண்டுமே இவரது பெரும்பாலான நாவல்களின் மைய கருத்தாக அமைந்துள்ளன. இப்படி இவ்வளவு சிறப்புக்கும் உரியவரான அன்பின் ஆறாமொழியின் ஆசிரியர் முனைவர் முபீன் சாதிகா அம்மா அவர்களை கருத்துக்கள் பகிர அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் நான் முதலாவது எம்ஏ தொடக்கம் நிகழ்ந்த போது நான் முதல் மாணவியாக இங்கு சேர்ந்தேன். அதன் பிறகு தமிழ்துறை சார்பாக நடக்கும் இந்த விழாவில் இந்த நிகழ்ச்சியில் பேச என்னை அழைத்ததற்கு முதலில் பிரேமா மேடம் அவர்களுக்கும், எத்திராஜ் மகளிர் கல்லூரி சார்பாக தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கும், ஹெர் ஸ்டோரிஸ் நிவேதிதா லூயிஸ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் ஆளுமைகளில் பேராசிரியர் மங்கை அவர்கள், புவனேஸ்வரி அவர்கள், இன்னும் பல பேர், பேராசிரியர் லீலா அவர்கள், இவர்களெல்லாம் எனக்கு மிகவும் தெரிந்தவர்கள். இவர்களெல்லாம் திரும்பவும் பார்ப்பேன் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. அந்த வகையில் இவர்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த கட்டுரை, அதாவது இந்த இரண்டு நூல்கள், நூறு பெண்கள் நூறு சிறுகதைகள், நூற்றாண்டு பெண்கள், அதாவது நூற்றாண்டு ஆளுமைகள், இந்த இரண்டு நூல்களில் எப்படிப்பட்ட நுட்பமான படைப்பாக்கம் இருக்கிறது அதை பற்றி நாம் பேசலாம். ஏனென்றால் நாம் எப்படி நம்மளுடைய உலகத்தை பார்க்கிறோம், ஒரு பெண்கள் பெண்ணாக இருந்து ஒரு உலகத்தை எப்படி பார்க்கிறோம் என்பதை அறிந்து கொள்வதற்கும், இதை இந்த இது போன்ற கதைகளை நாம் வாசிக்கும் போது நமக்குள் ஒரு மெச்சூரிட்டி, அதாவது ஒரு முதிர்ச்சி, ஒரு சிந்தனையில் முதிர்ச்சி ஏற்படுவதற்கும் இந்த கதைகள் ஒரு பாலமாக அமைகின்றன. அந்த வகையில் நூறு பெண்கள் நூறு சிறுகதைகள் என்ற இந்த நூலை தொகுத்த பேராசிரியர் பிரேமா அவர்கள் பார்த்து பார்த்து சிறுகதைகளை எடுத்து தொகுத்திருக்கிறார். அது மிகவும் கடுமையான உழைப்பு, அதை நாம் பாராட்ட வேண்டும். அதேபோல் ஹெர் ஸ்டோரிஸ் இந்த நூலை க பதிப்பித்ததற்கும் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது, இந்த நூலில் என்ன மிக மிக முக்கியமான, அதாவது நூறு பெண்கள் நூறு சிறுகதைகள், இதில் நாம் பொதுவாக இந்த நூலை பார்க்கும்போது ஆண்களின் உலகத்தில் பெண்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள் அதை பற்றின கதைகள். அடுத்தது நவீன யுகத்தில் உறவு முறை. இப்பொழுது நைன்டிஸ்க்கு அப்புறம் நமக்கு வந்து லிபரலைசேஷன் வந்த பிறகு பெண்களுடைய சிந்தனைகள் முற்று முற்றிலுமாக மாறுகிறது. அந்த நேரத்திலான உறவு முறை மாற்றம். அடுத்தது பெண்களினுடைய அகமுக சிந்தனை, அவர்கள் உள்ளுக்குள் எப்படி சிந்திக்கிறார்கள், இதை பற்றின பொதுவான கதைகளாக இந்த நூறு கதைகளை நாம் பிரித்து கொள்ளலாம். அடுத்தது இந்த ஆண்களை பட் உலகில் பெண்கள் அப்படின்னா அதில் வந்து ஒரு சாவித்திரி அம்மாள் தொடங்கி லக்ஷ்மி கிருஷ்ணமூர்த்தி உட்பட ஒரு இருபத்தி ஓரு பெண் ஆசிரியர்கள் இது போன்ற கதைகளை எழுதியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்தது இரண்டாம் தலைமுறை பெண் எழுத்தாளர்கள் அப்படி பார்க்கும் என்றால் ஒரு ராஜம் கிருஷ்ணனிலிருந்து தொடங்கி சிவசங்கரி, ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம், காவேரி, கிருஷாங்கினி, இந்துமதி இவர்களுடைய கதைகளை இப்படி பார்க்க முடியும். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பிறகான எழுத்தாளர்களை பார்க்கும்போது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கிராக்ஸ், அதாவது உடை உடைதல்கள், பிளவுகள், இதை பற்றி பதிவு செய்த கதைகளாக இவை இருக்கின்றன. இப்படி நாம் இந்த கதைகளை ஒரு ஒரு பகுப்பை வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது நாம் என்னுடைய தலைப்பு எப்படி ஒரு படைப்பாக்கத்தில் நுட்பம் வெளிப்படுகிறது, அதுவும் குறிப்பாக பெண்களினுடைய சிறுகதைகளில். அதற்கு ஒரு சிறுகதை இந்த நூலிலிருந்து சல்மாவினுடைய இழப்பு இழப்பு என்ற கதை. இந்த கதை வந்து எப்படின்னா, ஒரு பெண், அவள் வந்து அவருடைய கணவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறார். அவளுக்கு ஒரு மகன் இருக்கிறார். அவளுக்கு தினமும் இரவில் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. ஆனால் யாரும் அதில் பேசுவதில்லை. சில நிமிடங்கள் நீடிக்கிறது. அதன் பிறகு அந்த தொலைபேசி அழைப்பு முடிந்து போகிறது. இது யார் செய்திருப்பார்கள் என்ற ஒரு தேடலை நமக்குள் ஏற்படுத்துவதாக அந்த கதை தொடர்கிறது. திடீரென்று அண்டை வீட்டு இளைஞன் இறந்து போகிறான். அந்த மரணத்திற்கு அவள் செல்ல வேண்டியிருக்கிறது. அவன் சமீபத்தில் திருமணமானவன். அதனால் அவனுடைய மனைவியை சென்று அவள் பார்க்கிறாள். அந்த தொலைபேசி அழைப்பில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு மலையாள பெண் வந்து உரையாடுவது அவளுக்கு கேட்கிறது. யாரோ ஒரு மலையாள பெண் அந்த தொலைபேசியில் தூரத்தில் உரையாடி கொண்டிருக்கிறாள். இந்த இளம்பெண், அந்த இளைஞர் மறைந்தார் அல்லவா, அவருடைய மனைவியை சென்று இந்த கதை சொல்லி சந்திக்கிறார். அப்பொழுது அந்த இளம்பெண் சொல்கிறார், அந்த மலையாள பெண்ணினுடைய காலில் சரணடைந்ததால் தான் அவனுக்கு விபத்து ஏற்பட்டு அவன் இறந்து போனான் என்று சொல்கிறார். அவன் இறந்து போன அந்த நாளிலிருந்து அவளுக்கு தொலைபேசி அழைப்பு வருவது நின்று போய்விடுகிறது. இப்பொழுது நமக்கு என்ன, இந்த ஆசிரியர் எதை நோக்கி நம்மை செலுத்துகிறார் என்றால், இதுவரை அந்த தொலைபேசி அழைப்பு செய்தது அந்த இளைஞன் தான். என்னவென்றால் இவ் அந்த இளைஞனுக்குள் ஒரு அடக்கப்பட்ட பாலுணர்வு இருந்திருக்கிறது. அதை வெளிப்படுத்த முடியாமல் இதுபோல் நள்ளிரவில் தொலைபேசி அழைப்பை செய்திருக்கிறான். அவன் இறந்த பிறகுதான், அதுவும் அந்த மலையாள பெண் அவனுடைய தோழியாக இருந்திருக்கிறாள் என்பது தெரிந்த பிறகுதான் இவளுக்கு அவன்தான் இதை செய்திருக்கிறான் என்பது புரிந்து வீட்டுக்கு வந்து அவளுக்கு அது ஒரு பெரிய இழப்பாக மாறிவிடுகிறது. தினமும் அந்த கால் இனிமேல் வராது, இனிமேல் அந்த தொலைபேசி அழைப்பு வராது என்று அவளுக்கு புரிந்த போது அவனுடைய அடக்கப்பட்ட பாலுணர்வை தான் இதுவரை தெரிந்து கொள்ளவில்லை என்பது புரிந்து அது ஒரு பெரிய இழப்பாக அவள் உணர்கிறாள். இது வந்து ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் கான்சியஸ்னஸ்னு சொல்வோம் இல்லையா, அதாவது நனவோடை உத்தியில் எழுதப்பட்ட ஒரு கதையாக, மிக நுட்பமாக எழுதப்பட்ட ஒரு கதையாக இருக்கிறது. அடுத்தது இந்த இன்னொரு கதை பார்க்கும் என்றால், ஒரு காளி என்ற ஒரு சிறுகதை. அது வந்து எப்படின்னா, ஒரு கணவன் ஒரு பெண் சிலையை தினம் வந்து அவள்தான் தூய்மை தூய்மைப்படுத்தி உணவு உடையை அணிவித்து வரக்கூடியவன். ஆனால் தன்னுடைய மனைவியிடம் எந்த ஒரு உறவையும் வைத்துக்கொள்ள விரும்பாதவன். மனைவிக்கு பதிலாக அந்த சிலையை ம மனைவியாக உணர்வதும், சிலைக்கு பதிலாக மனைவியை வந்து சாமியா உணர்வதும், இந்த மாதிரியான இரட்டை மனநிலையில் வாழ்பவனாக இருக்கிறான். ஸோ அந்த மாதிரியான ஒரு நுட்பமான ஒரு மன பிறழ்வுன்னு தான் சொல்லணும். அதை வந்து இந்த கதை வந்து பதிவு செய்திருக்கிறது. ஸோ இது போன்ற பல கதைகள் மிக நுட்பமான அம்சங்களை சொல்வதாக இருக்கின்றன. நூற்றாண்டு கண்ட பெண் இலக்கிய ஆளுமைகள் இந்த தொகுப்பை பார்த்தோம் என்றால் இதில் இருபத்தி ஒன்பது பெண் இலக்கிய ஆளுமைகள் எழுதியிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக மூவலூர் ராமாமிர்தத்தம்மாள் தான் அந்த தேவதாசி ஒழிப்பு முறையை தொடங்கியவர். என்னை பொறுத்தவரை தமிழகத்தில் பெண்ணியம் என்ற ஒரு சொல் தொடங்க வேண்டும் என்றால் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய போராட்டத்திலிருந்து தான் தொடங்கியிருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இதுவரை பெண்ணியத்திற்கான அலைகள் நான்கு இருக்கின்றன. அப்படி பார்ப்போம் என்றால் தமிழகத்திற்கும் தமிழுக்குரிய பெண்ணியமும் ஒன்று இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு நாட்டில் ஒரு பெண்ணியமானது போய் சேராது. அந்த மாதிரியான வகைமையில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய இந்த தேவதாசி ஒழிப்பு முறையிலிருந்து நம்மளுடைய பெண்ணியம் தொடங்குகிறது. அந்த மாதிரியான ஒரு பெண்ணியம் பற்றி பிரேமா அவர்கள் இன்னும் அதிகமான ஒரு ஆய்வை செய்தார் என்றால் நமக்கான பெண்ணியம் எது என்பதை நாம் கண்டடைய முடியும் என்று நான் நினைக்கிறேன். இந்த குறிப்பாக நூற்றாண்டு கண்ட இலக்கிய ஆளுமைகளில் நாம் மூன்று வகையான அம்சங்களை பார்க்க முடியும். அதாவது ஒரு பெண்ணுக்கான எழுத்துகள், பெண் மைய சிந்தனைகள், அடுத்தது பெண்ணிய சார்ந்த சிந்தனைகள். அதாவது பெண்ணியம் சார்ந்த சிந்தனைகளில் எதிர்வினை ஆற்றக்கூடிய, அதாவது ஒரு அவருக்கு எதிராக ஏதாவது ஒன்று, ஒரு பெண்ணுக்கு எதிராக ஒரு போரா ஒரு தவறான ஒரு அம்சம் நடந்தால் அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய பெண் பாத்திரங்களும் இந்த கதைகளில் இருக்கின்றன. இதில் குறிப்பாக நாம் ஒரு கதையை பார்க்க வேண்டும். இது அதாவது இந்த மூன்று வகைமைகளில் காந்தியம், பெண் உரி சர்வோதயம், அப்புறம் வந்துட்டு தேவதாசி ஒழிப்பு, இதெல்லாம் ஒரு வகையான கதைகள். இரண்டாவது பார்த்தோம் என்றால் அண்ட் பெண் மைய சிந்தனை உள்ள கருத்துகள். இதில் வந்து பல தீவிரமான கருத்துகளும் சில சமயங்களில் இந்த நூலில் பதிவாகி இருக்கின்றன. நாம் இப்பொழுது ஒரு கதையை பார்க்கலாம். அது வந்து கமலா விருதாச்சலம். கமலா விருதாச்சலம் யாருன்னா புதுமை பித்தன்கிற ஒரு மிக சிறந்த சிறுகதை ஆசிரியருடைய மனைவி கமலா விருதாச்சலம். அவங்க எழுதின திறந்த ஜன்னல் அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதை எப்படின்னா, ஒரு கணவன் மனைவி அவர்களுடைய வாழ்க்கை போக்கு எப்படி இருக்குன்றதை இந்த கதை பதிவு செய்கிறது. அதில் அந்த கணவன் ஒரு பெண்ணை ஒரு தன்னுடைய வீட்டிலுடைய திறந்த ஜன்னல் வழியாக அடிக்கடி பார்க்கிறான், அடுத்த வீட்டு பெண். ஆனால் இதை மனைவிக்கு தெரியாத வகையில் வைத்திருக்கிறான். திடீரென்று ஒரு நாள் அவள் கொஞ்சம் அதிகமாக தூங்கி விடுகிறாள். அவளை எழுப்புவதற்காக எருமை மாடு போல் தூங்குகிறாள் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறான். அதனால் அவளுக்கு மன உளைச்சலாகவே இருக்கிறது.
அவன் திறந்த ஜன்னலில் ஒரு அடுத்த வீட்டு பெண்ணை பார்ப்பதால் தான் தன் மீது ஒரு வெறுப்பை வளர்த்திருக்கிறான் என்ற ஒரு கருத்தை அவள் தெரிவித்துக் கொள்கிறாள். அதை அவனிடம் சோதித்து பார்க்க நினைக்கிறாள். அடுத்த நாள் இதே போல் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அவன் வந்து ஏதோ வேலை செய்வதாக காட்டிக்கொண்டு அவனுடைய அறையிலிருந்து அவளை வெளியேற்ற பார்க்கிறான். ஏனென்றால் அந்த திறந்த ஜன்னலிலிருந்து அந்த அடுத்த வீட்டு பெண்ணை பார்க்க வேண்டும் என்பதற்காக, தன் மனைவி கூட இருந்தால் அது முடியாது என்பதற்காக அவனை அவளை வெளியேற்ற நினைக்கிறான். அவள் முடியாது என்று மிகவும் பிடிவாதமாக அங்கு அமர்ந்திருக்கும் போது கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி கதவை மூடிவிடுகிறான். இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் அந்த வீட்டை விட்டு சென்று விடலாம் என்று அவள் முடிவு செய்கிறாள். அதை பற்றி சிந்திக்கிறாள். கடைசியில் ஒரு கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு தான் அந்த வீட்டை விட்டு வெளியேறுவதாக நினைத்து வெளியே போக எண்ணுகிறாள். ஆனால் தெருவில் நடமாடுபவர்களை பார்த்து அவளுக்கு பயந்து ஒரு ஓரத்தில் நின்று கொண்டிருக்கிறாள். வெளியே வந்த அவன் இந்த மாதிரி ஒரு கடிதத்தை பார்த்தவுடன் மிகவும் அதிர்ந்து போகிறான். அவளை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று அந்த தெருவில் இறங்குவதற்கு முன் க அந்த கதவுக்கு பக்கத்தில் அவள் நிற்பது தெரிந்து உள்ளே வந்து அவளை அழைத்து கொண்டு போய்விடுகிறான். இவ்வளவுதான் கதை. ஆனால் இந்த இரண்டு பேருடைய மன போராட்டங்கள், அவன் அந்த திறந்த ஜன்னலில் இருந்து அடுத்த வீட்டு பெண்ணை பார்க்க வேண்டும். ஆனால் இவள் அவன் பார்ப்பதை புரிந்து கொண்டிருக்கிறாள். இவள் புரிந்து கொண்டதை இவனும் தெரிந்து கொள்கிறான். இந்த மன போராட்டத்தை அவ்வளவு நுட்பமாக அந்த கதையில் அவர் விளக்கிச் செல்கிறார். இதெல்லாம் எதற்காக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? இப்படிப்பட்ட ஆண்களையும் இப்படிப்பட்ட பெண்களையும் நாம் நேரில் எத்தனையோ முறை பார்த்திருப்போம். ஆனால் இவர்களுடைய சிந்தனைகள் இப்படி இருக்கின்றன என்பது நமக்கு எப்படி தெரியும்? அது போன்ற முதிர்ச்சி நமக்குள் எப்படி வரும்? அது தெரிந்து கொள்வதற்காக, அது போன்ற சிந்தனைகளில் நாமும் பயணிக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற கதைகளை நாம் வாசிக்க வேண்டும். ஒருவர் நாம் இப்பொழுது பல செய்திகளை வாசிக்கிறோம். ஒரு பெண்ணுக்கு எதிரான பல குற்றங்கள் நடக்கின்றன. ஆனால் ஒரு பெண்ணுக்கு அது அறியாமலே இருக்கும்போது, ஒரு பெண் இக்னரண்டாக அறியாமையிலே இருக்கும்போது அது போன்ற அம்சங்கள் வந்து சேராது. எனவே இது போன்ற கதைகளை நாம் வாசிக்கும் போது அந்த முதிர்ச்சி நமக்குள் வரும். நாம் அது போன்ற மனிதர்களை எதிர்கொள்கிறோமா என்பது நமக்கு தெரிய வரும். எனவே இது போன்ற நூல்களை, இது போன்ற தொகுப்புகளை நீங்கள் அனைவரும் வாசிக்க வேண்டும். இது போன்ற தொகுப்புகள் நிச்சயமாக இந்த நூலகத்தில் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதை எத்திராஜ் மகளிர் கல்லூரி ஆவண செய்ய வேண்டும். இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. வணக்கம்.